வணக்கம். மீன ராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. வருகின்ற பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்கள். இந்த நூற்றி ஐம்பது நாட்களில் குரு பகவான் வக்ர கதியில் இருக்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு இத்தனை மாதமாக இருந்து வந்த பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, செய்கிற தொழில் பிரச்சனை அனைத்தும் மாற்றம் பெற்று நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். குரு பகவான் இப்பொழுது இருப்பது மூன்றாம் ராசியில். மூன்றாம் இடம் என்பது இருக்கும் இடம் தவறாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது மிகவும் சிறப்பாக இருக்கும். குரு பார்வைக்கு கோடி நன்மை. ஆனால் இதில் சில மாற்றங்கள் இருக்கும். சனி பகவானோ ஏழரை சனி விரயச்சனியில் இருக்கிறார். ஜென்மத்தில் சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஜென்ம ராசியிலும் கேது பகவான் ஏழாம் இடத்திலும் இருக்கிறார். உறவு சிக்கல்களை கொடுக்கின்ற ஸ்தானமாகப்பட்டது ராகு கேதுக்கள் இருப்பது. உறவு சிக்கல், பல வகையான பிரச்சனைகள், உடலில் எண்ணற்ற பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் மன ஆறுதல் இல்லாத நிலையை உருவாக்குவதுதான் ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் தவறான இடங்களில் இருக்கும்போது வாழ்க்கை என்பது மிகவும் கடினமான போராட்டமாக இருக்கும். இந்த நிலையில் ராகு கேது தவறு.
சனி பகவானும் விரய சனியாக இருப்பது தவறு. குரு பகவான் மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதி, மீன ராசியினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதுதான். ஆனால் இதே குரு பகவான் வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்லும்போது வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், வராத பணம் வந்து சேரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், செய்கிற தொழிலில் வளர்ச்சி என்பது மிகவும் அதிகமாகவே இருக்கும். சில மாதங்கள் கஷ்டங்களை அனுபவித்து வந்தாலும் குரு வக்ரத்துக்கு பிறகு இயல்பான நிலைக்கு திரும்ப போகும் மீனராசி. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அடைவதற்கு நூற்றி ஐம்பது நாட்கள் இருக்குது. அதற்கு பிறகு இரண்டு மாதங்களில் பெயர்ச்சி ஆகும். பெயர்ச்சி ஆனவுடன் உங்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வருவார். அப்பொழுது இப்பொழுது இருக்கின்ற பாதிப்புகள் இருக்காது. காரணம், அவர் பயிற்சி ஆகும் காலங்களில் ராகு கேது பயிற்சியும் இருக்கும். சனி பகவானும் குரு பகவானும் மட்டும்தான் சில கஷ்டங்களை கொடுப்பார்கள். மீனராசி மீனராசிக்காரர்களை பொறுத்த வரையில் வாழ்க்கை என்பது அவர்களுடைய இஷ்டப்படி கஷ்டப்பட்டு அதிகப்படியாக உழைத்து முன்னேற்ற பாதையில் போகும்போது எண்ணற்ற பிரச்சனைகளை அனைவராலையும் அடைவது தான் மீனராசி. வளரும்போது வளர விட மாட்டாங்க, வாழும்போது வாழ விட மாட்டாங்க. ஆனால் உங்கள் உதவி மட்டும் அவங்களுக்கு வேணும். நடு ராத்திரியாக இருந்தாலும் உங்களை தேடி வந்து உதவின்னு வந்தால் இல்லை என்று சொல்லாமல் முடிந்த அளவுக்கு உதவியை செய்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்துகின்ற ராசி தான் இந்த மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கலால் பிரச்சனை வரும். கொடுத்தா கேட்கக்கூடாது, கேட்டால் நீங்கள் பகையாளி ஆயிடுவீங்க. அது சொந்தமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், கொடுத்துட்டீங்களா அப்படியே போயிடுச்சுன்னு விட்டுணும் தேவை. திரும்ப கேட்டால் நீங்கள் எதிரி, பகையாளி. செய்கிற தொழிலில் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. அந்த வேலை வந்து முன்னேற்ற பாதைக்கு எப்படி கொண்டு போகணுமோ அப்படியெல்லாம் உடைச்சி நல்ல நிலையில் போகும்போது எப்படி இருந்த ஆள் இப்படி ஆயிட்டா இருப்பாருன்னு உங்களை பற்றி வயித்தெரிச்சலில் பேசுவாங்க. அதை பற்றி கூட கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம் என்பதற்காக தினம் தினமும் எறும்பை போல சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மீன ராசி. மீன ராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான துன்பங்களை கிரகங்கள் தந்தாலும் இதையெல்லாம் தாங்கி இதை வந்து அனுபவ பாடமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றத்தை அடைய வேண்டுமோ அந்த வழியில் செல்லுவதுதான் மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடைய கடுமையான உழைப்பால் வெற்றி பெறுகின்ற ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு குரு வக்கரம் பெற்றால் பாதகமாக இருக்காது. அப்படி பாதகமாக இருக்கு என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா சரியில்லாமல் இருக்கும். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து அமர்ந்த ஆறு எட்டாம் அதிபதிகளுடைய தசாவாக இருந்தால் கடினமான கஷ்டமாக இருக்கும். போராட்டங்கள் நிறைந்திருக்கும் இந்த வாழ்க்கையில். நம்பிக்கை ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலையில் மாறப்படும். இதே தசா மட்டும் வலிமையாக இருந்துவிட்டால் உங்களுக்கு பல வகையான கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய கிரகமாகவே அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகங்கள் இருக்கும். தசாவே சரியில்லாமல் இருந்தாலும் சரி, குரு வக்ரம் பெறும்போது நூற்றி ஐம்பது நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பெரிதளவு போராட்டங்கள் இருக்காது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.